காலை வணக்கம் நண்பர்களே. இந்த தீர்ப்பு நான் இப்போ உங்க கூட படிக்க போகிறது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் நீதிபதிகளாகணும்னு ஆசைப்படலாம். நீதிபதிகளாக இருப்பவங்க வந்து உயர்நீதிமன்ற ப- நீதிபதிகளாக இருக்க ஆசைப்படலாம். உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிகளாக உச்ச நீதிமன்ற ஆசைப்படலாம். சில நீதிபதிகளை வந்து வேறு மாநிலங்களுக்கு போடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த சட்டம் பயிலுகின்ற, இந்த தீர்ப்புகளை படிக்கின்ற நமக்கு வந்து ஏதாவது வேற்றுமொழி வார்த்தைகள் உபயோகப்பட்டு இருந்தால் அதனுடைய முழு பொ- பொருளையும் உணர்ந்து கொள்ள வேண்டிய கட்டாய அவசியத்துக்கு எல்லாரும் ஆளாகி இருக்கிறீர்கள்ன்றது தெரிவுபடுத்துறதுக்காக இந்த தீர்ப்பு. அதில் தீர்ப்பில் சில ஒரு முக்கியமான கதை வேறு சொல்லியிருக்காங்க. அதனால் இது A I R two thousand twenty four Meghalaya forty one, A I R two thousand twenty four Meghalaya forty one. இது வந்து Minin Marak and another versus Garo Hills Autonomous District Council and others. இந்த கேஸில் Garo Hills Autonomous District Social Customs and Usage Validating Act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் அந்த மலைவாழ் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட சட்டம். இதில் பார்த்தீங்கன்னா நோக்மா என்ற வார்த்தை உபயோகப்படும். நோக்மான்னா கிராம தலைவர்னு அர்த்தம். அது வந்து ஒ- ஒரு அக்கிங் ஒரு அக்கிங்கு அக்கிங்கன்னா அது ஒரு பல கிராமங்களை உள்ளடக்கிய ஒரு பகுதின்னு அர்த்தம். ம- ஒரு அக்கினோடு இன்னொரு அக்கினியை இணைச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுலேயே அந்த வாரிசுக்கு வந்து பதவி கொடுத்துட்டாங்க. அது மூன்று தலைமுறைக்கு பிறகு திடீர்னு வ- ஒருத்தர் வந்து இல்லை, இது இணைக்கப்பட்டது தப்பு, எங்களுக்கு தனியாக நீங்கள் தலைவராக்குங்கன்னு கேஸ் போடுறாங்க. அது டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலில் வந்து ரிஜெக்ட் ஆகுது. அதுக்கப்புறம் அவங்க வந்து சிங்கிள் ஜட்ஜிக்கு ரிட்டு போடுறாங்க. சிங்கிள் ஜட்ஜி வந்து மிக தெளிவாக திறமையாக இந்த வார்த்தைகளை புரிந்து கொண்டு வார உத்தரவு பிறப்பிச்சு இது ரெஜூடிகேட்டா section eleven of C P C பிரகாரம் இது ரெஜூடிகேட்டா பிரின்சிபலில் அதை டிஃபீட் பண்ணிடுறாங்க. அது டிவிஷன் பெஞ்சுக்கு போகிறாரு. நமது நீதி அரசர் வைத்தியநாதன் தான் தலைமை நீதிபதி. அவரோட டபிள்யூ டெங்டோன்னு ஒரு நீதிபதி இருக்கார். அவங்க டிஸ்கஸ் பண்ணி கீழே அந்த சிங்கிள் ரிட்டில் போடப்பட்ட எல்லாமே கரெக்டு அப்படின்னு இந்த ரிட்டை தலை தள். ஆனால் இதில் கடைசியாக பேராகிராஃபு பதினொன்றில் அவர் வைத்தியநாதனுடைய தீர்ப்பு இது. அவர் என்ன சொல்கிறேன்னா, கிங் ப்ரூஸ் வந்து பல முறை போரில் தோத்துட்டு ஒரு குகையில் வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கும்போது சிலந்தி மேலே ஏறி ஏறி கடைசியாக இறுதியாக வெற்றி பெற்றதை பார்த்துட்டு மீண்டும் போரில் போய் ஜெயிச்சார். அந்த கதையை வந்து இதோட ஒப்பிட்டாலும் அது வேணால் போருக்கு வேணால் அது வார் பேட்டலுக்கு உதவும், ஆனால் லீகல் பேட்டலுக்கு இது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஒரு ந- நகைச்சுவையான எண்ணங்கள். இப்படியெல்லாம் பல தீர்ப்புகள் முன்னரெல்லாம் எழுதப்பட்டிருந்தது. தேவாரம் திருப்புகழெல்லாம் வச்சு தீர்ப்புகள் வந்த காலங்கள்லாம் இருக்குது.
இப்போது அதுவெல்லாம் இப்போ அதை பண்ண பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியல. ஏதோ இருக்கட்டும், நடக்குது போட்டோம். இதை வந்து இதுதான் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது. இந்த வார்த்தைகளுடைய அர்த்தங்களை உணர்ந்து கொள்ள வேண்டியது கரெக்டாக. சிட்டா அடங்கல்னா என்ன, நத்தம்னா நத்தம், புறம்போக்குன்னா, மேய்ச்சல்னா என்ன, வண்டி பாதை என்னன்னா, இதெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டியது கட்டாய அவசியம். எந்த ஒரு வார்த்தையும் நம்ம வந்து விட்டு போகக்கூடாது. சாபிந்தான்னா என்ன, சகோத்ரானா என்ன, இதெல்லாம் கூட தெரிஞ்சுக்கணும். காலை வணக்கம், நன்றி.